வணக்கம் நண்பர்களே, நம்ம Natural Health Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று தைராய்டு பிரச்சனை குறித்த ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கப் போகிறோம். உணவில் சில தவறுகளை செய்தால் தைராய்டு பிரச்சனை மேலும் மோசமாகும். அதை எப்படி தவிர்ப்பது? எளிமையாக பார்ப்போம். கோசு, காலிஃபிளவர், முருங்கைக்கீரை அதிகம் சாப்பிடாதீங்க. இவை காய்டோஜெனிக் ஃபுட்ஸ் என்று சொல்லப்படும். இது Hypothyroid குறைந்த தைராய்டு பிரச்சனையை அதிகப்படுத்தும். தவிர்க்க வேண்டியவை கோசு, காலிஃபிளவர், புரோக்கோலி, முருங்கைக்கீரை, சோயா பொருட்கள், சோயா பால், சோயா சாஸ், கடலை, பீன்ஸ் வகைகள். சாப்பிடவே கூடாதா? இல்ல. நன்றாக வேக வைத்து சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. பிஸ்கட், கேக், பாக்கெட் உணவுகள் வேண்டாம். அதிக உப்பு, எண்ணெய், ரசாயனங்கள் இருக்கக்கூடாது. இது தைராய்டு ஹார்மோன் சமநிலையை கெடுக்கும். அதிக சர்க்கரை, காபி கட்டுப்பாடு அவசியம். அதிக coffee, tea, cool drinks thyroid பாதிக்கலாம். எக்ஸஸ் சுகர் உடம்பில் மூட்டுவலி, சோர்வு அதிகமாகலாம். அதிக பால், தயிர், சீஸ் கொஞ்சம் கவனம். கால்சியம் அதிகமா எடுத்தா தைராய்டு மருந்தின் செயல்பாடு குறையும். கால்சியம் டேப்லெட்ஸ் இருந்தா தைராய்டு மருந்து எடுத்த மூன்று முதல் நான்கு வரை மணி நேரத்திற்கு பிறகு மட்டும் சாப்பிடவும். இதெல்லாம் தவிர்த்து என்ன செய்யலாம்? நல்ல உணவு பழக்கவழக்கம் முக்கியம். அயடின் மற்றும் சலீனியம் உள்ள உணவுகள் அதிகம் சாப்பிடலாம். உப்பு, கீரைகள், நாட்டு உணவுகள். தினமும் பராமரிப்பு செய்து வந்தா தைராய்டு பிரச்சனை கட்டுப்பாட்டில் இருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா LIKE பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Natural Health Tamil சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணுங்க. நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.